வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விக்கல்ஸ் அண்ட் then Sabari வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin and then Parvathy வந்து செம்ம கலை கலைக்கிறாங்க. காலையில் இருந்தோடனே என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ கமருதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப்பிசம் அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்து பேசிகிட்டு இருந்தாரு. ஏடா நீ தான் வந்து வேணும்ட்டே வந்து பாத்ரூம் போனால் குத்துட்டோன்ட்டு குத்துனதுக்கப்புறம் வந்து ஐயோ குத்திட்டாங்களே அம்மம்மா அப்படின்னு கத்துனா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து போட்டி போடுறதுன்னா நேருக்கு நேர் போட்டி போடணும். டேய் பிக் பாஸே வந்து நீ பார்த்தா அது வேலிடே இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீ திரும்பினா இல்லை நீ அசந்தா அந்த நேரத்தில் குத்துறது தான் வந்து கேமு. அதை தான் இப்போ பண்ணியிருக்காங்க. நீ போய் வந்து நேரில் குத்து, என் கண்ணு முன்னாடி குத்துன்னு பேசிகிட்டு இருக்கிறான். இவன் புரியுதா இல்லையா, எனக்கு ஒரே சிரிப்பாக வருது அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் வந்து பேசிகிட்டு இருப்பாரு. அதே மாதிரி விஜய் பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் சபரி வந்து குத்துவார். சபரி வந்து குத்திட்டு வந்ததே நான் குத்திட்டேன் குத்திட்டேன் நீ பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. அப்புறம் பிக் பாஸ் வந்து சொல்லுவார், ஆமாம் நீ வந்து சபரி வந்து குத்துனதை நீ சபரி பார்த்துட்டாரு அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணோடனே கொஞ்ச நேரம் கழிச்சு சபரி நீ பார்த்தேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் குத்துனேன், இந்த கேம் மட்டும் வெளியே போகிறதுக்கு தான் குத்துனேன் அப்படின்ற மாதிரி வாய விடுவாங்க. அது கேட்டு சபரி வந்து பார்த்தீங்கன்னா ஆ தெரியும் தெரியும், ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி இருந்திருப்பாரு. அதையும் வந்து இங்கே சொல்லி லைக் இவங்க ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிரிக்கெட் விளாட வரும்போது ஒருத்தன் வந்து பேட் எடுத்துன்னு வருவான், அவன் அவுட் ஆகிட்டானா பேட் எடுத்துன்னு போயிடுவான், அந்த மாதிரி ஆளுங்க இவங்க அப்படின்ற மாதிரி செம்ம கலாய் கலாய்ச்சிருந்தாங்க. ஸோ குரூப்பிசம், அதாவது இந்த வேர்டை வந்து எதுக்கு இவன் கொண்டு வரான்னா, இவன் வந்து நல்லா பிக் பாஸ் பார்த்துட்டாங்க, நம்ம என்ன பேசுனா வந்து மக்கள் வந்து அதை பற்றி பேசுவாங்களோ அதை வந்து பேசுறது, அதுவும் தேவையே இல்லாமல் லைக் அவரு தான் வேணும்ட்டே வந்து அந்த பர்டிகுலர் பிரேக்கில் வந்து போயிட்டு நீயும் கனியக்காவும் அங்கே தான் உட்காந்துருந்தீங்க, அவனுக்கு உட்காரத்துக்கு என்ன, அவனுக்கு அவசரம்னு சொல்லிட்டு போயிட்டான், குத்துவாங்கன்னு தெரியும். இப்போ வந்துட்டு குரூப்பிசம் சொல்லிட்டு சுபி கிட்டேயும் சரி, ரம்யா கிட்டேயும் சரி, ஆதிரி கிட்டேயும் சரி பேசினா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி செம்மையாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் நேற்றே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். லைக் கமருதீன் வந்து முதுகில் குத்துக்கூடாது, முதுகில் குத்துறீங்க முதுகில் குத்துறீங்க, ஏன்டா டே இதுக்கு முதுகில் குத்துறதாண்டா இது டாஸ்க்கே, நீ வந்து பார்க்குறப்ப வந்து அதை குத்திட்டாங்க அப்படின்னா அது வந்து வேலிட் இல்லைல்ல, அதை வந்து புரிஞ்சிக்கல அப்படின்ற மாதிரி நேற்றே டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதே லைனில் தான் வந்து விக்கல் சந்தன் சபரியும் வந்து பேசிக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபன்னான விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது. அதே மாதிரி வினோத் கிட்ட இருந்து வந்து பார்த்திங்கன்னா கத்தி எடுத்தது வந்து பார்வதி வந்து டபுள் கேம் டபுள் கேம் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருந்திருப்பாங்க விக்கல்ஸை. ஸோ அது வந்து விக்கல்ஸ் வந்து நானே வந்து அவர்கிட்ட இருந்து நான் கத்தி எடுத்ததே வந்து நான் ஏதோ பெருசாக இது பண்ணிட்டு இருந்தேன், அவங்க என்னடான்னா டபுள் கேம் டபுள் கேம், இது கேமே இதுதானப்பா, அதுக்கப்புறம் ரூல்ஸில் இல்லைன்னு வேறு சொல்கிறாரு வினோத் கத்தி எடுக்கிறது. ஏன்னா ஆ ஊன்னா ரூல்ஸ் ரூல்ஸ் ஆக்சுவல் ரூல்ஸே என்னன்னு தெரியாமல் விளையாடிட்டு இருக்காங்க. இது இதில் எக்ஸ்ட்ரா ரூல்ஸ் வேறு இவங்களுக்கு போடணுமா, இது எடுக்கக்கூடாது அதை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வினோத்தையும் சேர்த்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான டாஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது திங்க் பண்ணி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்றது தான் வந்து மேட்ரு. பட் இவங்க வந்து ஒரே விஷயத்தை வந்து திரும்ப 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 பண்ணி அதையே வந்து கண்டென்ட்டாக மாற்றுறாங்க அப்படின்ற மாதிரி விக்கல்ஸும் சபரியும் வந்து பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இவங்க டேரெக்டாக அவங்ககிட்ட பேசினாங்க அப்படின்னா அந்த கான்வர்சேஷன் வேறு மாதிரி இருக்கும். பட் காலையில் இருந்தோடனே என்ன நடந்ததுன்ற மாதிரி நேற்று நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணாங்க. அதில் தாக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா Kamrudin and then Parvathy. Yes, so இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.